Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 19வது வசனம், Proverbs chapter 3 verse 19. கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தியினாலே வானங்களை ஸ்தாபித்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எப்படி ஒரு வீடு கட்டும்போது அதுக்கு அஸ்திபாரம் தேவையோ, மேலே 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 எத்தனை பில்டிங் கட்ட போகிறோமோ அதுக்கு தகுந்த போல் கீழே அஸ்திபாரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அஸ்திபாரம் ஸ்ட்ராங்காக இல்லாமல் மேலே நம்ம ஒரு பிளான் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இயேசுடைய சமூகத்தில் ஒருத்தர் இருக்கும்போது அந்த அஸ்திபாரத்தை ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏதோ ஒரு நாளில் நான் ஜெபம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பூமியில் நம்மளால் வாழவே முடியாது. பாஸ்ட் is past, அவ்வளோதான். அது ப்ரெசண்ட்டில் எப்படி இருக்கிறோம் அதுதான் முக்கியமான சொல்லுவாங்க. ப்ரெசன்ட் கண்டினியூ டென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு என்னது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு காலத்தில் நான் அப்படி ஜெபம் பண்ணேன், இப்படி ஜெபம் பண்ணேன், அப்படி அதெல்லாம் கர்த்தருக்கும் அவசியம் இல்லை. அதெல்லாம் பிசாசுக்கு மட்டும்தான் அவசியம். கர்த்தருக்கு அது அவசியமே இல்லை. ஒரு காலத்தில் நான் ரொம்ப ஜெபம் பண்ணேன், ஒரு காலத்தில் நான் அப்படி இருந்தேன், நான் இந்த மாதிரி இருந்தேன், அதெல்லாம் வந்துட்டு கர்த்தருக்கு அவசியமே கிடையாது. ஆனால் அது பிசாசுக்கு ரொம்ப அவசியம். ஒரு காலத்தில் தான் இப்போ பண்ணேன், இப்போ பண்ணாத பரவாயில்ல, நீ ஏற்கனவே பண்ணிட்டல்ல, நீ போன வாரம் ஜெபம் பண்ணல அதுவே போதும், போன மாதம் நீ பண்ணல அதுவே போதும், அன்றைக்கி ஃபாஸ்டிங் போட்டல அதுவே போதும். இப்படி ஒரு மனநிலை கொடுக்கக்கூடியது சாத்தான் தான். ஆண்டவர் ஒரு மனுஷனுக்குள்ளே கடந்து வரும்போது தினமும் ஐ டை எவ்ரிடே என்று சொல்லுகிறார். பவுல் அப்போஸ்தலர் மூலமாக பரிசுத்த ஆவி நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். தினமும் நம்மை சுத்திகரித்து கொண்டே இருக்க வேண்டும். தினமும் நம்மை வசனத்துக்குள்ளே கட்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஊழியத்தில் பிஸியாக இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த ஊழியத்தை கொடுத்த தெய்வத்திடத்தில் நம்ம பிஸியாக இருக்கணும். ஊழியத்தில் பிஸியாக இருந்து கடைசியில் விழுந்து போன எத்தனையோ பேர் நபர்கள் இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர்கிட்ட உட்காருங்க, ஆண்டவர் சமத்தில் காத்துடுங்க. அதாங்க அஸ்திபாரம், அதான் ஞானம். ஆண்டவர்கிட்ட உட்காந்து அஸ்தி பேஸ்மெண்ட்டு தான் ரொம்ப அவசியம். இயேசு சமூகத்தில் ஏதோ ஒரு நாளில் இருந்த அந்த காரியங்கள் இன்ன வரைக்கும் இயேசப்பா கிருபையில் அவ்வப்போது ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்றது கர்த்தர் கிருபை செய்கிறார். பேஸ்மெண்ட் தான் ஞானம். புத்தினாலே வானங்களை ஸ்தாபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். புத்தி இருக்கணும். ஒரு ஊழியருக்கோ ஒரு விசுவாச பிள்ளைக்கோ ஞானமும் இருக்கணும், புத்தி இருக்கணும். அப்போ புத்தியினாலே வானங்களை ஸ்தாபித்தாராம்.
இன்றைக்கி டெக்கரேஷன் சர்ச்சில் வந்து கிறிஸ்மஸ் பிறக்குது அப்படின்னு உடனே டெக்கரேஷன்ஸ் எல்லாம் போட்டு நல்லா பண்ணுவாங்க, புது ட்ரெஸ் போட்டு பண்ணுவாங்க. ஆனால் ஒரு வேதனை இருக்கும் தெரியுங்களா? அவங்க வாழ்க்கை மாதிரி இருக்காது. குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணியிருக்கிறது மட்டும் தான் மாறி இருக்கும். புது ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஆண்டவர் என்ன எதிர்பார்க்குறாரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும் என்று தான் எதிர்பார்க்கிறார். அது பேரண்ட்ஸாக இருக்கிற நம்ம எப்படி இருக்கணும் தெரியுங்களா? நம்ம காலத்திலேயே இவ்வளோ ஏஐ மூலயமா இவ்வளோ ஒரு மோசமான லெவலில் வந்து கொண்டிருக்க உலகம் அந்த ஏஐயுடைய கண்ட்ரோலில் வந்துட்டுருக்குது, பிசாசுடைய கண்ட்ரோலில் வந்துடுச்சு அப்படின்னா நம்முடைய பிள்ளைகளுடைய நாட்கள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் தெரியுங்களா? அவங்களுக்கு வசனம் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. அவங்களுக்கு பைபிள் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. இயேசு அப்படி அன்புக்காக வாழ முடியுமா வாழ முடியாதான்னு தெரியாது. இப்பொழுதே அவங்களுக்குள்ள அந்த பக்தி வைராக்கியத்தை, அந்த பேஸ்மெண்ட்டை, அந்த ஞானத்தையும் புத்தியும் அறிவையும் அவங்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு ஜெபம் பண்ணணும். அதை அவங்க விரும்பணும். அதை அவங்க விரும்பணும். நம்ம சபைகள் அது பலுகி பெருகணும். ஞானம் பலுகணும், அறிவு பலுகி பெருகணும், புத்தி பலுகி பெருகணும். இதுதான் இந்த நாட்களில் அவசியமானது. அது அஸ்திபாரம். ஏன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். பேஸ்மெண்ட் அதுதான். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள் என்று சொல்லி 1:7 நீதிமொழியில் சொல்லப்படுகிறது. ஞானம் இல்லாமல் எந்த இடத்துலையுமே ஒரு ஆசிரத்தை பார்க்க முடியாது. ஞானம் அவ்வளோ பெரிய ஒரு கிருபை உள்ள காரியம். ஞானம் அவ்வளோ பெரிய ஒரு நன்மை உள்ள காரியம். ஒரு இடத்துல வசனம் சொல்கிறார், ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாத்திலும் புத்தியை சம்பாதிக்கொள். அதனால தான் சொல்கிறார் இந்த இடத்துல. அதனால் தயவு செய்து இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த உயிர்த்தெழுந்த ஆராதனையில் மாத்திரமல்ல, இந்த நாள் முழுக்க நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இருங்க. உலக நாட்களில் உலக விஷயங்களில் இந்த நாளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, போகாதீங்க. உலக இயக்கங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, போகாதீங்க. ஏசப்பாக்கு தாங்க உங்கள் லைஃப்பை ஆசீர்வதிச்சது ஏசப்பா தான். ஏதோ ஒரு நபர் உங்களுக்கு கொடுத்த டேட்டு கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொடுத்தது ஏசப்பா தான். இரக்கத்தை கொடுத்தது ஏசப்பா தான். கிருபையை கொடுத்தது ஏசப்பா தான். ஏசப்பாக்காக வாழுங்க, ஏசப்பாக்காக ஓடுங்க. ஏசப்பா தான் அஸ்திபாரம், ஏசப்பா தான் அந்த வானத்தில் அந்த ஸ்தாபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த அருமையான நாளில் கூட அன்பு தகப்பனே, உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தினாலே வானங்களை ஸ்தாபித்தார்னு சொல்லி பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையை ஆஸ்வதிக்கப்பட கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.